Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் ட்ரெய்லர் இது நாலும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஜாண்டியர் ஐம்பத்தி ஒன்று சைபர் நாலு மாடல் வண்டி, அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, ட்ரெய்லர் எல்லாம் சேர்த்து வந்திருக்குங்க. ஜாண்டியர் ஐம்பத்தி ஒன்று சைபர் நாலு அப்படிங்கிற மாடல் வண்டி. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டியோட புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஃபேக்ட்ரி ஃபிட்டட் ஆப்ஷன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து ஃபிட்டிங்காக வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டி கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. அஞ்சு கொத்து கலப்பையும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் உள்ள கலப்பை தாங்க. அது கூடவே ஒரு ஒன்பது கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ஒன்பது கொத்து கலப்பை வந்து ஸ்ப்ரிங் டைப் கலப்பைங்க. ஒன்பது கொத்து கலப்பையும் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. சேலம் டைப் பெட்டிங்க. ஸ்கொயர் சேஸ் மட்டும் கட் டைப்பில் வர ட்ரெய்லர் தான். இந்த ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. இந்த ஜாண்டியர் ஐம்பத்தி ஒன்று சைபர் நாலு வண்டி, அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் ட்ரெய்லர் எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இதனாலுமே செட்டாக இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தேன்கனிக்கோட்டை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் கெலமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ராயக்கோட்டை டு ஒசூர் போகிற ரோட்டில் இருக்குங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. ஜாண்டியர் ஐம்பத்தி ஒன்று சைபர் நாலு மாடல் வண்டி, அஞ்சு ஒத்து கலப்பை, ஒன்பது ஒத்து கலப்பை மற்றும் ட்ரெய்லர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.